Semmozhi Payirchi maiyam Rasipuram அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 9ஆம் வகுப்பினுடைய இயல் 4. இந்த இயல் 4னுடைய பொருண்மை பொருளடக்கம் என்ன அப்படின்னா அறிவியல். அறிவியல் சார்ந்த செய்திகளும் அறிவியல் குறித்த பிற தகவல்களும் தான் இந்த இயல நம்ம பார்க்க போறோம். அதை தொடர்ந்து நமக்கு உரைநடையா என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இயந்திரங்களும் இணையவழி பயன்பாடும். இந்த பாடத்தினுடைய தலைப்பு அதனுடைய உங்களை என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கறத சொல்லுவோம். இப்ப இந்த தற்காலத்தில் இயந்திரங்களுடைய பயன்பாடு எந்த அளவுக்கு இருக்கு, அறிவினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பின்னி பிணைந்துள்ளது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில நமக்கு பாடத்தினுடைய தொடக்கத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு பேருந்துல ஒரு பயணச்சீட்டு முன்பதிவு செய்யறது எப்படி, இப்ப அந்த காலத்தில் நம்ம எப்படிலாம் பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், இப்ப அந்த உட்கார்ந்த இடத்திலே நமக்கு தேவையான ஒரு பொருளை எப்படி ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்குறது, அதாவது இணைய வழியில் ஆன்லைன் அந்த முறைகளை எப்படி பொருட்களை வாங்குறது முதலான செய்திகள்லாம் கொடுத்திருக்காங்க. நமக்கு பாடம் தொடர்பா வினாக்கள் தொடர்பா நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஒளிப்படி இயந்திரம், இந்த ஜெராக்ஸ் மிஷின் அப்படின்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இல்லைங்களா, ஜெராக்ஸ் மிஷின். அதை தமிழ்ல எந்த பெயர்ல சொல்றாங்க அப்படின்னா ஒளிப்படி இயந்திரம். இதை கூட வினாவா கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி அந்த ஒளிப்படி இயந்திரம் ஜெராக்ஸ் அந்த கருவியை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா, நியூயார்க்கை சேர்ந்த சட்ட வல்லுநரும் பகுதி நேர ஆய்வாளருமான செஸ்டர் கார்லன்சன். அதான் அவருடைய பேர். மீண்டும் படிக்கிற கவனிங்க, செஸ்டர் கார்லன்சன். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தம் தொழிலுக்காக நிறைய காகிதத்தை பதிவெடுக்க வேண்டியதால் அவர் என்ன பண்றாரு, அவரு புதுசா ஒரு புதிய கருவியை கண்டுபிடிக்கிறார். அதனுடைய விளைவுதான் இப்ப நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒளிப்படை இயந்திரம், அதாவது ஜெராக்ஸ் மிஷின். 1938 உலகின் முதல் ஒளிப்படியை எடுத்தவர் யாரு? இவர்தான். 1938 முதன் முதலாக அதாவது ஜெராக்ஸ் ஒளிப்படி எடுத்தவர் யாருன்னு அப்படின்னா இந்த செஸ்டர் கார்லன்சன் அப்படிங்கிறது தான். இந்த கிரேக்க மொழியில என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சீரோகிராபி. சீரோகிராபி அப்படிங்கிறது அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்க, தமிழ்ல உலர் எழுத்து முறை. அதாவது உலர்னா அந்த காஞ்சி போயிருது இல்லைங்களா, இப்ப பேனல் எழுதணும்னா அந்த ஒரு 2 செகண்ட் அந்த இங்கினுடைய ஈரப்பதம் இருக்கும். ஆனா ஜெராக்ஸ்ல அப்படி இருக்காது இல்லைங்களா. அதனுடைய அடிப்படையில தான் உலர் எழுத்து முறை. அந்த கிரேக்கத்துல என்ன சொல்றாங்கன்னா சீரோகிராபி அப்படின்னு அர்த்தம். அதே போல 1959 இந்த ஜெராக்ஸ் இயந்திரம் உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. இதை கூட வினாவாக கேட்கலாம். ஜெராக்ஸ் இயந்திரம் அதாவது ஒளிப்படை இயந்திரம் எப்பொழுது உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது அல்லது பயன்பாட்டுக்கு வந்தது அப்படின்னா 1959. அடுத்து நாம பார்க்கக்கூடிய இயந்திரம் ஃபேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, தொலை நகல் இயந்திரம். அது என்ன தொலை நகல்? கொஞ்சம் தொலை தூரத்தில் இருக்கிறது கூட நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த ஃபேக்ஸ்ல அனுப்பலாம் இல்லைங்களா. அதை கருத்தில் கொண்டுதான் அதுக்கு இந்த பெயர் வச்சிருக்காங்க, FAX fax அப்படிங்கிறது தொலை நகல் இயந்திரம் அப்படின்னு தூய தமிழ்ல சொல்றாங்க. இது எப்ப கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா 1846 ஸ்காட்லாந்து நாட்டில் பிறந்தவர் அலெக்சாண்டர் ஃபெயின். ஸ்காட்லாந்து நாட்டில் பிறந்த அலெக்சாண்டர் ஃபெயின் அவர்கள் என்ன பண்றாரு? குறியீடுகளை மின்னாற்றல் உதவியுடன் அச்சிடுவதாக கொண்டு அந்த காப்புரிமை பெற்று இந்த இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறாரு. அடுத்து இத்தாலி நாட்டினுடைய இயற்பியல் அறிஞர் ஜியோவானி காலிசி. ஜியோவானி காலிசி அவர் என்ன பண்ணார் அப்படின்னா பான் டெலிகிராஃப் அப்படிங்கிற தொலைநகல் கருவியை உருவாக்குகிறார். பான் டெலிகிராஃப் அப்படிங்கிற ஒரு தொலைநகல் கருவியை உருவாக்கியவர் அப்படின்னு கேட்கலாம். அவருடைய கண்டுபிடிப்பை அடிப்படையாக கொண்டு 1865 பாரிஸ் நகரிலிருந்து லியான் நகரத்துக்கு தொலைநகல் சேவை முதன் முதலாக தொடங்கப்பட்டது. அடுத்ததாக 1985 அமெரிக்காவினுடைய ஹாங்க் மேக்னசி என்பவர் கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்கிறார். இதை வினாவாக கேட்கலாம். அந்த இயந்திரத்திற்கு காமா ஃபேக்ஸ் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. சரி, அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய இயந்திரம் இப்ப பெரும்பாலும் நம்ம பயன்படுத்தக்கூடிய இயந்திரம்னா ஏடிஎம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஆட்டோமேட்டிக் டெல்லர் மிஷின், தானியங்கி விரைவு இயந்திரம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதை கண்டுபிடித்தவருக்கு எப்ப அந்த கூறு வருதான், எதன் அடிப்படையில அவருக்கு ஏதோ ஒரு பொறி தட்டி இருக்கு, எதை இதை கண்டுபிடிக்கிறார் அப்படின்னா, எந்த காரணத்தை அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நான் சொல்றாரு பாருங்க அந்த அறிஞர் யாரு, John Shepherd Barron. John Shepherd Barron என்ன சொல்றாருன்னா, நான் இங்கிலாந்திலோ உலகின் எந்த மூலையிலோ இருந்தாலும் என் வங்கி பணத்தை எடுத்து பயன்படுத்துவதற்கு ஒரு வழியை சிந்தித்தேன். சாக்லேட்டுகளை வெளித்தள்ளும் இயந்திரத்திலிருந்து எனக்கு அந்த யோசனை கிடைத்தது. பணத்தை நம்ம இப்ப எப்படி டக்குனு வெளியில வருத்தோமோ அதே போல அவருக்கு எந்த ஐடியால வந்துருக்குங்களா, அவர் திங்க் பண்ணிட்டு இருக்காரு, யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சாக்லேட்டுகளை வெளித்தள்ளக்கூடிய ஒரு இயந்திரத்தை பார்த்து ஏன் இதே மாதிரி வங்கியினுடைய பணவர்த்தனை நடக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சதுனாலதான் அவருக்கு இந்த இயந்திரத்தை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த ஒரு ஐடியா, அந்த தகவல் கிடைச்சிருக்குது அப்படிங்கிறாரு. இங்கிலாந்தை சேர்ந்த பொறியாளரான ஜான் செப்பர்ட் பாரன் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, என்பவர் தலைமையிலான குழு ஒன்று வங்கிக்காக லண்டனில் 1967 ஜூன் 27 இந்த இயந்திரத்தை நிறுவியது. மீண்டும் படிக்கிற கவனிங்க, 1967 ஜூன் 27ஆம் ஆண்டு இந்த ஏடிஎம் அப்படிங்கிறது நமக்கு பயன்பாட்டுக்கு வருது. சரி, அடுத்ததாக அட்டை தேய்ப்பு இயந்திரம். அது என்ன அட்டை தேய்ப்பு? ஸ்வைப் பண்றோம் இல்லைங்களா, ஸ்வைப் கார்டுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அதற்கு நிகரான தமிழ் சொல்லுன்னா அட்டை தேய்ப்பு இயந்திரம். இத கட்டணம் செலுத்தும் கருவி அப்படின்னு சொல்லலாம், விற்பனை கருவி அப்படின்னு சொல்லலாம். கணினியால் இந்த அட்டை ஆராயப்பட்டு கடவுச்சொல்லை சரிபார்த்த பின் பண பரிமாற்றத்திற்காக வங்கி ஒப்புதல் அளிக்கிறது. நம்ம ஸ்வைப் பண்ணும் போதே ஒரு பாஸ்வேர்டு கிரியேட் ஆகி நம்ம என்ன பண்ணிடலாம், நம்ம எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கோமோ அந்த பேங்க்ல இருந்து வந்து அது ஒரு நோட்டிபிகேஷன் வந்துருது, இதை பயன்படுத்தலாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு ஒப்புதல் வந்துருது. அது மூலியமா தான் அதற்கு என்ன பயன்படுத்துறாங்க பாருங்க. தற்காலத்தில் பயன்படுத்தப்படும் அட்டைகளின் சிப் அப்படின்னு சொல்றாங்க, சிப் அதை வந்து தமிழ்ல சில்லு அப்படின்னு சொல்றாங்க. சில்லு என்று சொல்லப்படும் எண்ணிய சில்லுகள் மூலம் இந்த வணிக பரிமாற்றங்கள் நடைபெறுகின்றன.
அடுத்ததாக தமிழக அரசுடைய நியாய விலை பயன்படுத்தப்பட்ட திறன் அட்டை கருவி, ஸ்மார்ட் கார்டு அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்றோம் இல்லைங்க, அதுக்கு நிகரான தமிழ் சொல் திறன் அட்டை கருவி. இது என்ன பண்ணலாம், தமிழக மக்கள் பயன்படுத்தக்கூடிய அட்டைகள் திறன் அட்டைகள் அப்படிங்கிற அந்த சொல்லால வழங்குறாங்க. அப்புறம் மேலும் ஒரு கூடுதல் தகவல், ஆண்ட்ரியன் ஆஸ்பீல்டு என்பவர் 1962 கடவுச்சொல்லுடன் கூடிய அட்டைக்கு இங்கிலாந்தில் காப்புரிமை பெற்றிருந்தார். ஆரம்பத்தில் இந்த அட்டை எதுக்காக பயன்படுத்தப்பட்டது அப்படின்னா பெட்ரோல் பங்க், பெட்ரோலை நிரப்புவதற்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இந்த அட்டை காலப்போக்கில் அனைத்து வணிக பரிமாற்றத்திற்கும் உள்ளாகி இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை நாம இங்க பார்க்கிறோம். அடுத்து என்ன பார்க்கிறோம் அப்படின்னா பயோமெட்ரிக் டிவைஸ். பெரிய பெரிய இந்த அலுவலகங்கள், இப்ப அரசு பள்ளிகள்ல கூட அந்த பயோமெட்ரிக் அப்படிங்கிற வந்து ஒரு டிவைஸ் வந்து சொல்லுங்களா, அது தமிழ் என்னன்னா ஆளறி சோதனை கருவி. பயோமெட்ரிக் என்ன தமிழ்ல ஆளறி சோதனை கருவி. இதனுடைய அந்த உள்ளீடு எப்படி நடக்கும் அப்படின்னா ஆதார் அட்டை அடையாளம், அந்த எண் இருக்கு பார்த்தீங்களா, ஆதாரோட எண்ணை உள்ளீடு செய்துதான் இவர் இந்த நபர் என்பதை அடையாளம் கண்டுபிடிப்பதற்கான ஒரு வழி அப்படின்னு சொல்றாங்க. இது வருகை பதிவை பெறுவதற்காகவும் அந்த வருகை பதிவிலிருந்து வெளியேறுவதற்காகவும், நான் உள்ளதான் இருக்கிறேன், இந்த டைம் மட்டும் உள்ள வந்தேன் அப்படிங்கிறதுக்காகவும், பாருங்க நான் இந்த டைம் தான் வெளியில போயிருக்கேன் அப்படிங்கிறதுக்காகவும் பயன்படுத்தக்கூடிய கருவி என்ன அப்படின்னா ஆளறி சோதனை கருவி, பயோமெட்ரிக் மிஷின். இது பெரும்பாலான வணிக நிறுவனம், பெரிய பெரிய ஷாப்பிங் மால்ஸ் போன்ற அந்த ஒர்க் பண்ற அந்த ஸ்டாஃப்ங்களுக்கு எல்லாமே இப்ப இந்த முறை நடைமுறையில் இருக்கு. சரி, அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா ஆன்லைன் ஷாப்பிங், இணைய வணிகம். இப்ப இந்த அமேசான், பிளிப்கார்ட் போன்ற பெரிய பெரிய இணையதளங்கள் நம்ம என்ன பண்றோம், வீட்டில் உட்கார்ந்து கொண்டே நமக்கு தேவையான பொருட்களை இருந்த இடத்தில் இருந்து கொண்டே நாம ஆர்டர் பண்றோம் இல்லைங்களா, அதுதான் பார்க்க போறோம். இங்கிலாந்தை சேர்ந்த மைக்கேல் ஆல்ட்ரிச் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா 1979 இணைய வணிகத்தை கண்டுபிடித்தார். இப்ப எவ்வளவு பேர் பரம்பரை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனா எப்பயோ வந்திருக்கு பாருங்க, 1979 அந்த வணிகம் நடைமுறைக்கு அங்க வந்திருக்குது. நமக்கு இப்ப லேட்டா தான் வந்திருக்குது. இது இணைய உலகினுடைய மற்றொரு பாய்ச்சல் அப்படின்னு கருதுறாங்களாம். அப்புறம் 1989 அமெரிக்காவில் இணையவழி மளிகை கடை தொடங்கப்பட்டது. 1989 அமெரிக்காவில் என்ன வந்துருச்சுங்க, இணையவழி மளிகை கடை பயன்படுத்தப்பட்டது. அதே போல 1991 இணையம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வந்தது. இப்போது நாம் பயன்படுத்தக்கூடிய இணையம் எப்ப நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா 1991. சரி, அப்புறம் ஒரு சில கூடுதல் தகவல் கொடுத்திருக்கிறாங்க. 1990 டிம் பெர்னர் லீ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா வையக விரிவு வலை, அது என்ன வையக விரிவு வலை, நம்ம இந்த WW dot world wide வெப்னு சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அதை உருவாக்கியவர் யாருன்னா டிம் பெர்னர் லீ. எப்ப 1990களில் உருவாக்குறாரு, இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக 2002ஆம் ஆண்டு இணைய வழியின் மூலம் பேருந்து சீட்டை என்ன பண்றது, பதிவு செய்யறது இருக்கு பாத்தீங்களா? அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா அறிமுகப்படுத்தப்பட்ட, அதாவது 2002ல ஒரு நாளைக்கு 29 பயணச்சீட்டுகள் மட்டுமே பதிவாயிருக்குது. ஆனா இப்ப 13 ஆண்டுகள் கழித்து 2015 ஏப்ரல் 1 அன்னைக்கு ஒரே நாளில் 13 லட்சம் பயணச்சீட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த ஆப் என்ன சொல்றாங்க அப்படின்னா, IRCTC அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழக இணையவழி பதிவு அப்படிங்கிற இணையதளத்துல சொல்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட இந்த இணையம் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு ஒன்றோடு ஒன்றோட வாழ்க்கையோடு தொடர்பு படுத்தி ஆகி போச்சு. இப்ப இணையம் இல்லாம நம்மளால எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாதுங்கிற ஒரு காலகட்டத்திற்கு இப்ப அரசு பள்ளிகள்ல கூட பாத்தீங்கன்னா மாணவர்களுடைய வருகை பதிவேடும் ஆசிரியர்களுடைய வருகை பதிவேடு கூட எந்த வழியில் தான் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா இணைய வழியில் தான் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அந்த அளவுக்கு அந்த இணையம் அப்படிங்கிறது ஒன்றோட ஒன்றா ஒன்றிடுச்சு. அடுத்ததாக மத்திய அரசு நடத்தக்கூடிய ஒரு சில உதவித்தொகை தொடர்பான தேர்வுகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதை படிக்கிற கவனிங்க. 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தேசிய திறனறி தேர்வு, அதாவது நேஷனல் டேலண்ட் சர்ச் எக்ஸாம், அதை நடத்துறாங்க. அதே போல 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தேசிய திறனறி தேர்வு மற்றும் கல்வி உதவித்தொகை தேர்வு, அதாவது NMMS அப்படின்னு சொல்லுவாங்க, national means merit scholarship scheme அப்படிங்கிற ஒரு எக்ஸாமையும், கிராமப்புறத்தில் படிக்கின்ற மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் விதமாக 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஊரக திறனறி தேர்வு trust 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 exam, Tamil Nadu rural student talent search examination முதலான தேர்வுகளை எழுதுகிறது. இந்த தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு அவர்களுடைய உயர்கல்வியை மேலும் வலுப்படுத்துவதற்கும் அவர்கள் கடைமுறைப்படுத்துவதற்கும் தொடர்ந்து கல்வி நிறுவனத்தை பயன்படுத்துவதற்கு என்ன பண்றாங்கன்னா இந்த எக்ஸாம் நடத்துறாங்க. இந்த எக்ஸாம் முழுக்க முழுக்கவே அதை விண்ணப்ப கட்டணம் செலுத்துவதிலும் சரி, மாணவருடைய பெயர்களை பதிவிடுவதும் சரி, அந்த நுழைவுச் சீட்டை பெறுவதும் சரி, அனைத்துமே இணைய வழியில் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அப்பனா அந்த அளவுக்கு இணையம் நம்முடைய வாழ்வில் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து விட்டது. அவ்வளவுதான். இந்த பாடத்தில் வினாக்கள் தொடர்பான பகுதியில் இது மட்டும்தான். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய செய்யுள் ஓ என் சமகால தோழர்களே, வைரமுத்துவினுடைய செய்யுள் ஓ என் சமகால தோழர்களே. வைரமுத்து அனைவருக்கும் தெரிந்த திரைப்பட பாடலாசிரியர். தேனி மாவட்டத்தில் உள்ள மெட்டூர் என்னும் ஊரில் பிறந்தவர். இந்திய அரசின் உயர்ந்த விருதுகளில் ஒன்றான பத்மபூஷன் விருதினை பெற்றவர். கள்ளிக்காட்டு இதிகாசம் எனும் புதினத்திற்காக 2003ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். இந்தியாவின் சிறந்த பாடலாசிரியர் என்பதை உறுதி செய்யும் விதமாக 7 முறை தேசிய விருதினையும் மாநில அரசின் விருதினை 6 முறையும் பெற்றவர். இவருடைய கவிதைகள் இந்தி, தெலுங்கு, மலையாளம், வங்காளம், ஆங்கிலம் உள்ளிட்ட பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நமக்கு இப்ப பாடப்பகுதியில அவருடைய ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு புது கவிதை, கிளிக்கு ரெக்கை இருக்கும் வரைக்கும் கிழக்கு வானம் தூரமில்லை. முளைக்கும் விதைகள் முளைக்கத் துடித்தால் பூமி ஒன்றும் பாரமில்லை. பாய்ந்து பரவும் இளைய நதிகளே பள்ளம் நிரப்ப வாருங்கள். காய்ந்து கிடக்கும் கழனி எங்கும் கதிரை சுமந்து தாருங்கள். முன்னோர் சொன்ன முதுமொழி எல்லாம் முதுகில் சுமந்தது போதாது. சொன்னோர் கருத்தை வாழ்க்கை படுத்த துணிந்தால் துன்பம் வாராது. காட்டும் பொறுமை அடக்கம் என்னும் கட்டுப்பாட்டை கடவாதீர். கூட்டுப்புழுதான் பட்டுப்பூச்சியாய் கோலம் கொள்ளும் மறவாதீர். அறிவை மறந்த உணர்ச்சி என்பது திரியை மறந்த தீயாகும். எரியும் தீயை இழந்த திரிதான் உணர்ச்சி தொலைந்த அறிவாகும். பழையவையெல்லாம் பழமை அல்ல, பண்பும் அன்பும் பழைய பழமையைதான். இளையவர் கூட்டம் ஏந்தி நடக்க இனமும் மொழியும் புதியவைதான். அறிவியல் என்னும் வாகன மீதில் ஆளும் தமிழை நிறுத்துங்கள். கரிகாலன் தன் பெருமையெல்லாம் கணிப்பொறியுள்ளே பொருத்துங்கள். ஏவும் திசையில் அம்பை போல இருந்த இனத்தை மாற்றுங்கள். ஏவுகணையிலும் தமிழை எழுதி எல்லா கோளிலும் ஏற்றுங்கள். அதாவது தமிழ் இந்த நிலப்பரப்பில் மட்டுமல்லாத விண்ணுலகிலும் பேசப்பட வேண்டும் அப்படிங்கிற கருத்தை தான் இந்த இளைஞர்களுக்கு அழகாக முன்வைக்கிறார். பாடத்துல இதுல வினாவா கேட்பதற்கு அவருடைய நூல் குறிப்பும் அவருடைய வாழ்க்கை குறிப்பும் கேட்கலாம். பாடம் தொடர்பாக அவ்வளவுதான். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய செய்யுள் என்னன்னா உயிர் வகை. இது கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது இப்ப இந்த காலகட்டத்தில் என்னதான் அறிவியல் அவ்வளவு பல தலைமுறைகளை கடந்து இன்னும் தொலை தூரத்தில் போயிருந்தாலுமே தமிழர்கள் அந்த காலத்திலேயே தான் வாழ்ந்த காலத்திலேயே அறிவியலை பயன்படுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக இலக்கண நூலார் பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பாடம் தான் உயிர் வகைன்னு கொடுத்திருக்கிறாங்க. அதாவது உயிரை பிரிக்கிறாங்கன்னு வைங்களேன். ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நாலறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு உயிர் அப்படின்னு பிரிக்கிறாங்க. நமக்கு முதல் நம்ம தொல்காப்பியர் அவர் தான் அந்த கூற்றை நமக்கு முன்னிறுத்துறாரு. அவரை பற்றி குறிப்பு சிலதை நம்ம பார்த்துருவோம். தமிழ் மொழியில் கிடைக்கப்பட்ட நூல் முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம் தான், அது நமக்கு தெரியும். இவரை இயற்றியவர் தொல்காப்பியர். தொல்காப்பியர் பிற்காலத்தில் தோன்றிய பல இலக்கண நூல்களுக்கு அது அடிப்படையாக இருந்திருக்குது. இது எழுத்து, சொல், பொருள் என்னும் 3 அதிகாரங்களையும் 27 இயல்களையும் உடையது. இது ஒரு முக்கியம் பார்த்து வச்சுக்கோங்க. 3 அதிகாரம், எழுத்து, சொல், பொருள், 3 அதிகாரம் இருக்கு. ஒவ்வொரு அதிகாரத்திலையும் 9 இயல். 3 அதிகாரம், எழுத்து, சொல், பொருள்னு ஒவ்வொரு அதிகாரத்திலையும் எத்தனை இயல் இருக்குதுன்னா 9 இயல் இருக்குது. மொத்தம் 27 இயல்களை உள்ளடக்கியது. இதில் தமிழருடைய அகம் புறம் சார்ந்த வாழ்வியல் நெறிகளை சொல்றாங்க. நமக்கு இதில் உயிர்கள் குறித்து அவருடைய பிரிவு பாருங்க, அழைச்சிடுறேன், எழுதிக்கங்க.
இந்த மனிதன் எல்லாமே ஆறறிவு உயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. விலங்குகள் எல்லாமே ஐந்தறிவு உயிர்னு சொல்லுவாங்க, அது நமக்கு தெரியும். இந்த பகுப்பை தாண்டியும் இன்னும் கொஞ்சம் முன்னாடி தொல்காப்பியர் எங்க போறார் அப்படின்னா, ஒரு அறிவுள்ள உயிர் மட்டும் இருக்குது அப்படிங்கிறார். மிகவும் ஆச்சரியமா இருக்கு. அது எப்படி ஒரு அறிவுடன் மட்டும் ஒரு உயிர் உயிர் வாழும்னா இருக்கு. அந்த ஒரு அறிவுக்கு என்ன அறிவு இருக்குன்னா தொடுதல் உணர்வு மட்டும்தான் இருக்கும். அதாவது தன்னை யாரோ தொடுறாங்க அப்படிங்கிற அந்த உணர்வு மட்டும்தான் இருக்கும். வேற அது கண்ணோ காதோ மூக்கோ வாயோ பேசோ எதுவுமே பண்ணாது. எது அப்படின்னா புல்லும் மரமும். இதை வினாவாக கூட கேட்கலாம். ஓரறிவு உயிர் எது? புல்லு மரம். இல்லைன்னா புல்லு மரத்தையும் கொடுத்துட்டு இது எந்த வகையான ஓரறிவு உயிரா ஈரறிவு உயிரான்னு கேட்கலாம். அடுத்து ஈரறிவு. சரி, வெறும் இரண்டு அறிவு மட்டுமே இருக்கும். எது எது? தொடுதலும் சுவைத்தலும். தொடுதல் உணர்வும் சுவைத்தல் உணர்வும் மட்டும்தான் இருக்கு. யாருக்கு? சிப்பி, நத்தை. தொடுதல் உணர்வும் சுவைத்தல் உணர்வும் மட்டும்தான் இருக்கு. அடுத்து மூவறிவு உயிர். இது அப்படியே ஒன்னோட ஒண்ணு கூட்டிக்கிங்க. தொடுதல், சுவைத்தல், அடுத்து நுகர்தல். அடுத்தடுத்து போகும்போது போகும்போது இதை அப்படியே நீங்க கூட்டிட்டீங்கன்னா சரியா வரும். தொடுதல் மட்டும், தொடுதலோட சுவையை சேர்த்துக்கிட்டோம். இப்ப தொடுதல் சுவையோட நுகர்தலை சேர்த்துக்கிட்டோம். அப்ப மூவறிவு உயிர் என்னன்னா கரையான், எறும்பெல்லாம். அடுத்து பாருங்க, தொடுதலை சேர்த்துக்கிங்க, சுவைத்தல், நுகர்தல், சுவைத்தல் சேர்த்துக்குங்க, நுகர்தல் சேர்த்துக்குங்க. அடுத்தறிவு உயிருக்கு காண்தல், அதாவது கண்ணால் பார்க்கிறது. அது எந்த உயிரினம்? நண்டு, தும்பி எல்லாம். அடுத்து உங்களுக்கே தெரியும் ஐந்தறிவு உயிர். அந்த அப்படி எல்லாத்துலயும் ஒன்னொன்னு அப்படி சேர்த்துக்குங்க. விலங்குகள், ஆடு மாடு. அடுத்து ஆறறிவு உயிர். இது எல்லாத்தையும் அப்படி சேர்த்துக்கிட்டு பகுத்தறிவு அப்படின்னு சொல்றாங்க. பகுத்தறிதல் யாரு? மனிதன்.
இதில் நிச்சயமாக வினாக்கள் வரும். வினாக்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இது ரொம்ப ரொம்ப அதிகம். இது எப்படி நாம வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்ப ஆறு அறிவு உங்களுக்கு எளிதுன்னு நினைக்கும், இது ஈஸியா தெரிஞ்சிடும். ஏன்? ஆறு அறிவு உயிர் மனிதன் தான். அப்ப இத நினைவில் வைத்துக் கொள்வதில் எந்த ஒரு சிரமமும் இருக்காது உங்களுக்கு. ஐந்தறிவு உங்களுக்கு தெரியும் தான். ஏன்னா பேச்சுல நம்ம சொல்ற அதிகமாக பயன்படுத்தணும் இல்லையா? ஏண்டா விலங்கு தான் ஐந்து அறிவு உயிர், நமக்கு எங்கடா போச்சு அறிவு அப்படின்னு பயன்படுத்திக்கிறோம் இல்லைங்களா? அப்ப இதை ரெண்டையும் நீங்க எழுதி நினைவு வைத்துக் கொள்ளலாம். அடுத்து இது ஓரறிவும் கொஞ்சம் எழுதி நினைவு வைத்துக் கொள்ளலாம். எப்படி? புல்லு மரம்லாம் அதுக்கு உயிர் இருக்கு, ஆனா பேசாது. அப்ப நாம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது எது அப்படின்னா 2 3 4 தான். ஈரறிவு, மூவறிவு, நாலறிவு, இதை மட்டும் நினைவில் வச்சுக்கலாம். இப்ப ரெண்டுக்குமே என்ன பண்றீங்க அப்படின்னா சிப்பி, நத்தை, இதெல்லாம் தண்ணிக்குள்ள இருக்கும், கொஞ்சம் ரேரானது. நத்தையில நாம மழை காலத்தில் மட்டும் தான் பார்ப்போம். மரத்துக்கு அப்புறம் இதை வச்சுக்கோங்க. இல்ல மரத்துல நத்தை ஏறுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனையா கூட வச்சுக்கோங்க. அடுத்து 3, இதை விட கொஞ்சம் பெருசு, கரையா எறும்பு, அது மூவறிவு. நான்கு அறிவுக்கு என்ன பண்றீங்கன்னா நாவி இருக்கு பாருங்க, நண்டு. நான்கு அறிவு இருக்கு. இந்த நாவை நீங்க இதே மனப்பாடம் வச்சுக்கலாம், நண்டு, அப்புறம் தும்பி. இதை மட்டும் கொஞ்சம் எழுதி நீங்க மனப்பாடம் பண்ணிக்கலாம். கண்டிப்பா இதுல இருந்து வினாக்கள் வரும். இப்ப அடுத்த பாடம் விண்ணையும் சாடுவோம். இந்த பாடம் நமக்கு எப்படி கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இஸ்ரோ தலைவர் சிவன் இருக்காரு இல்லைங்களா, அவருடன் ஒரு உரையாடல், ஒரு நேர்காணல், அந்த அமைப்புல தான் அந்த பாடம் கொடுத்திருக்கிறாங்க. சிவன் இஸ்ரோவினுடைய 9வது தலைவர். இதை கூட வினாவாக கேட்கலாம். இஸ்ரோவினுடைய 9வது தலைவர், இந்த பதவிக்கு வரும் முதல் தமிழர். இதுவும் முக்கியமானது. 2015ஆம் ஆண்டில் விக்ரம் சாராபாய் அப்படிங்கிற விண்வெளி மையத்தின் இயக்குநராக இருந்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் இஸ்ரோ தலைவராக இவர் பொறுப்பேற்றிருக்கிறார்.
இவர் பிறந்த ஊர் நாகர்கோவில் கரக்கல் விளை அப்படிங்கிற ஒரு கிராமத்துல பிறந்திருக்கிறாரு. வில்லங்குமார விலையில் உள்ள ரொம்ப முக்கியம் அரசு பள்ளியில் தமிழ் வழியில் பயின்றவர். இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். அப்ப என்ன பண்ணாரு அப்படின்னா, நல்லா படிக்கிறாரு, நீ நல்லா படிக்கிறப்பான்னு அவருடைய ஆசிரியர் உந்துதலால காலேஜுக்கு வராரு. கல்லூரியில் என்ன எடுத்து படிக்கிறாருன்னா கணினி அறிவியல் இளங்கலை எடுத்து படிக்கிறாரு. அங்க கொடுத்த ஒரு பேராசிரியருடைய உற்சாகத்தின் காரணமாக MITயில் வானூர்தி பொறியியல், அந்த ஏரோநாட்டிக்கல்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த படிப்பை முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு நுழைவுத் தேர்வு எழுதி MITயில் ME முடிக்கிறாரு. அதே துறையில் விக்ரம் சாராபாய் நிறுவனத்தில் பொறியாளர், அங்கு இன்ஜினியரா சேர்றாரு. சரி சரி, அப்புறம் இந்த யார் இந்த விக்ரம் சாராபாய் அப்படின்னா இவர் கொஞ்சம் முக்கியம், இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை. இதையே கூட என்னவா கேட்கலாம், இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை யார் அப்படின்னா விக்ரம் சாராபாய். அப்படி அவர் என்னதான் பண்ணார் அப்படின்னா ஆரியப்பட்டா என்ற முதல் செயற்கைக்கோள் ஏவுதலுக்கு காரணமானவர். இதை கூட வினாவாக கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஆரியப்பட்ட என்ற முதல் செயற்கைக்கோள் ஏவுதலுக்கு காரணமானவர் செயற்கைக்கோள் உதவியுடன் தொலைக்காட்சி வழியாக 24,000 இந்திய கிராமங்கள் உள்ள மக்கள் அவர்களுக்கு கல்வியை எப்படி எடுத்துட்டு போலாம் அப்படின்னு மற்ற நாடுகள் எல்லாம் செயற்கைக்கோளை தன்னுடைய படைபலத்தை காட்டுவதற்காக விண்ணில் ஏவிய காலத்தில் நாட்டில் உள்ள மக்கள் பயன்பெறும் வகையில் என்று முதன் முதலாக விண்ணில் செயற்கைக்கோள் ஏவியவர் விக்ரம் சாராபாய். அவர் திட்ட இயக்குநராக இருக்கிற அந்த காலகட்டத்தில் தான் இந்த ஒரு அதிசயம் நிகழ்கிறது. அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னா இவரின் பெயராலேயே விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் திருவனந்தபுரத்தில் செயல்பட்டு வருகிறது. இதுவும் ஒரு முக்கியமான தகவல் தான். இங்கு ஏரோநாட்டிக்கல் போன்ற பல்வேறு வகையான கணினி தொழில்நுட்பம் குறித்த பாடங்கள்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இவருடைய முயற்சியில் தான் இன்னும் சொல்ல போனால் இஸ்ரோ தற்போது செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரோ தொடங்கப்பட்டது என்பதும் ஒரு கூடுதல் செய்தி. 1983ஆம் ஆண்டு முதல் முதலில் PSLV polar satellite launch vehicle PSLV அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அரசாங்கம் தொடங்கியிருக்காங்க 1983. இதை வினாவா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக சிவனுடைய அந்த கெரியர்ல அவருடைய வாழ்க்கையில எதை பெருசா பார்க்கிறாரு அப்படின்னா அவர் சித்தாரா அப்படின்னு ஒரு செயலியை உருவாக்குறாரு. இது கொஞ்சம் முக்கியம். சித்தாரா சிவன் உருவாக்கிய ஒரு செயலி. சரி, இந்த செயலி என்ன பண்ணுது, எதுக்காக இது அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. கடலில் மீன் பிடிக்கக்கூடிய மீனவர்களுக்காக அலை எங்க ரொம்ப சீற்றம் அதிகமா இருக்கும், எப்ப புயல் வரும், எந்த இடத்தில் வந்து மீன் குஞ்சுகள் அதிகமாக இனப்பெருக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் முதலான செய்திகள் எல்லாம் திரட்டி மீனவர்களுக்காக உதவி செய்வதற்காகவே இந்த ஒரு ஆப் செயலி உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறாரு.
சரி, அடுத்து குடியரசுத் தலைவர், முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் குறித்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இவர் இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக விளங்கியவர். தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்தில் பிறந்தவர். ஏவுகணை நாயகன் என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படுபவர். இந்தியாவின் ஏவுகணை நாயகன் என்று அன்புடன் அழைக்கப்படுவர். இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதை பெற்றவர். இவரும் தம் பள்ளி படிப்பை தமிழ் வழியில் பயின்றார் என்பது மிக மிக சிறப்பான ஒரு செய்தி. அடுத்து நாம் பாடத்துக்குள்ள வரோம். 1957ஆம் ஆண்டு ரஷ்யா உள்ளிட்ட பல நாடுகள் என்ன பண்றாங்க அப்படின்னா செயற்கைக்கோள் விண்ணுக்கு அனுப்புறாங்க. எதற்காகனா தன்னுடைய ராணுவ படைபலத்தை காட்டணும் அப்படின்னு. ஆனால் நம்முடைய இந்திய நாடு மட்டும்தான் தாம் ஏவுகின்ற ஏவுகணை மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்ற நோக்கிலே விண்வெளியில் ஏவுகணையை அனுப்பியது. அதற்கு மூலகர்த்தா காரணமாக இருந்தவர் யாருன்னா டாக்டர் விக்ரம் சாராபாய் தான். அதனால்தான் அவர் இந்திய விண்வெளியின் தந்தைன்னு சொல்றோம். அடுத்ததாக இந்த இன்னொரு ஆளுமையை பத்தி பார்க்க போறோம், வளர்மதி. அரியலூரில் பிறந்த இவர் 2015 தமிழக அரசுடைய அப்துல் கலாம் விருது பெற்ற முதல் அறிவியல் அறிஞர் என்பது சிறப்பான ஒரு செய்தி. இஸ்ரோவில் 1984ஆம் ஆண்டு முதல் பணியாற்றி வருகிறார். 2012 உள்நாட்டிலேயே உருவான ரேடார் எனும் சேட்டலைட்டினுடைய திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். இஸ்ரோவுடைய செயற்கைக்கோள் திட்ட இயக்குநராக பணியாற்றிய இரண்டாவது பெண் அறிவியல் அறிஞர் இவர். அடுத்து இதுவரை இந்தியாவிற்காக மொத்தம் 45 செயற்கைக்கோள் ஏவப்பட்டிருக்கிறது. இது ஒரு செய்தி, கூடுதல் செய்தி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக சந்திராயன் 1, 2 அதை பத்தி பார்க்க போறோம். சந்திராயன் 1 என்ன பண்ணுது அப்படின்னா நிலாவினுடைய புறவெளியை ஆய்வு செய்கிறது. அப்ப சந்திராயன் 2 என்ன செய்கிறது அப்படின்னா, சந்திராயன் 2 நிலாவினுடைய மேற்பரப்பில் என்ன நடக்குது அப்படிங்கிறதுக்காக அனுப்பப்பட்ட ஒரு செயற்கைக்கோள். இதை கூட வினாவா கேட்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஆளுமை அருண் சுப்பையா. அருணன் சுப்பையா இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தினுடைய அறிவியலரும் திட்ட இயக்குநருமான இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஏர்வாடி அருகில் உள்ள கோதைசேரி என்னும் ஊரைச் சேர்ந்தவர். 1984 விண்வெளி மையத்தில் விக்ரம் சாராபாயினுடைய விண்வெளி மையத்தில் ஒரு பொறியியல் அறிஞராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி தற்போது பெங்களூரில் உள்ள இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தில் பணிபுரிகிறார். 2013 மங்கள்யான் செயற்கைக்கோள் உருவாக்கிய இந்தியாவின் செவ்வாய் வெற்றுகலம் திட்டத்தின் இயக்குநராகவும் இருக்கின்றார். இதை கூட வினாவாக கேட்கலாம். அடுத்து நாம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆளுமை மயில்சாமி அண்ணாதுரை, இளைய கலாம். இது ஒரு வினாவாக கேட்கலாம். மயில்சாமி அண்ணாதுரையை இளைய கலாம் என்று இந்த அறிஞர்கள் போற்றுகிறார்கள். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வட்டத்தில் கோதவாடி என்னும் சிற்றூரில் பிறந்தவர். தன்னுடைய பள்ளி படிப்பை தமிழ் வழியில் பயின்றவர். அது மட்டுமல்லாம 5 முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். 1982ஆம் ஆண்டு இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தில் பணியில் சேர்ந்த இவர் தற்போது இயக்குநராக பணியாற்றி வருகிறார். நம் நாடு நிலவுக்கு முதன் முதலில் அனுப்பிய ஆய்வுகளம் சந்திராயன் 1 திட்ட இயக்குனர் இவர்தான், மயில்சாமி அண்ணாதுரை. அது மட்டுமல்லாம சந்திராயன் 2 திட்டத்தில் பணியாற்றி வருகிறார். சர் சி வி ராமன் நினைவு அறிவியல் விருது உள்ளிட்ட பல விருதுகளை பெற்றவர். தமது அறிவியல் அனுபவங்களை கையருகே நிலா எனும் நூலாக எழுதியிருக்கிறார். இதை கூட வினாவாக கேட்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குறைகளை எங்களிடமும் நிறைகளை உங்கள் நண்பர்களிடம் சொல்லுங்கள். நன்றி.